வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் என்னன்றதை பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் இரண்டாவது விண்வெளி கோள் எது? இந்தியாவின் இரண்டாவது விண்வெளி கோள் எது? Option A Bhaskara, option B Apple, option C Rohini, option D Aryabhata. முதல் கேள்வி, இந்தியாவின் இரண்டாவது விண்வெளி கோள் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ரோஹிணி. இரண்டாவது கேள்வி, பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர் யார்? இரண்டாவது கேள்வி இன்னொரு முறை என்னன்றதை பார்க்கலாம். பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர் யார்? Option A Acharya Vinoba Bhave, option B Dayananda Saraswati, option C Dadabhai Naoroji, option D Rajaji. பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆச்சார் வினோபா பாவே. மூன்றாவது கேள்வி, புத்த சரித்திரத்தின் ஆசிரியர் யார்? புத்த சரித்திரத்தின் ஆசிரியர் யார்? Option A Vasumitra, option B Banabhattar, option C Ashvaghosha, option D Parshva. புத்த சரித்திரத்தின் ஆசிரியர் யார்? கேள்விக்கான சரியான பதில் அஸ்வகோஷா. நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பூட்டான் நாட்டின் தலைநகர் எது? பூட்டான் நாட்டின் தலைநகர் எது? Option A Thimphu, option B Muscat, option C Kampala, option D Kathmandu. Bhutan நாட்டின் தலைநகர் எது? கேள்விக்கான சரியான பதில் திம்பு.
ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எதற்கு இதயம் மூன்று அறைகளை கொண்டது? கீழ்கண்டவற்றுள் எதற்கு இதயம் மூன்று அறைகளை கொண்டது? ஆப்ஷன் ஏ பசு, ஆப்ஷன் பி மனிதன், ஆப்ஷன் சி தவளை, ஆப்ஷன் டி மீன். கீழ்கண்டவற்றுள் எதற்கு இதயம் மூன்று அறைகளை கொண்டது? கேள்விக்கான சரியான பதில் தவளை. ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அனுவாதினி செயலியின் நோக்கம் யாது? அனுவாதினி செயலியின் நோக்கம் யாது? ஆப்ஷன் ஏ வேலைவாய்ப்பு செய்திகளை வழங்குதல், ஆப்ஷன் பி பாடப்புத்தகங்களை வழங்குதல், ஆப்ஷன் சி வானிலை முன்வரி முன்னறிவிப்பை வழங்குதல், ஆப்ஷன் டி காற்று தரம் குறித்த தரவுகளை வழங்குதல். அனுவாதினி செயலியின் நோக்கம் யாது? கேள்விக்கான சரியான பதில் பாடப்புத்தகங்களை வழங்குதல். ஏழாவது கேள்வி, இருட்டறை துயர சம்பவ நிகழ்ச்சி எதற்கு வழிவகுத்தது? இருட்டறை துயர சம்பவ சம்பவ நிகழ்ச்சி எதற்கு வழிவகுத்தது? ஆப்ஷன் ஏ பக்சார் போர், ஆப்ஷன் பி சின்சுரா போர், ஆப்ஷன் சி பிளாசிக் போர், ஆப்ஷன் டி தலைக்கோட்டை போர். இருட்டறை துயர சம்பவ நிகழ்ச்சி எதற்கு வழிவகுத்தது? கேள்விக்கான சரியான பதில் பிளாசிக் போர். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ராமநாத சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் யார்? எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. ராமநாத சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் யார்? Option A Chokkanatha Nayakkar, option B Viswanathar, option C Muthu Vaduganathar, option D Muthu Krishnappar. கடைசி கேள்வி, ராமநாத சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் முத்து கிருஷ்ணப்பர்.